அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வம் நீயே. டாடி டாடி உமை டாடி, உன்னை கண்டாலே ஆனந்தமே. டூத் பேஸ்ட் இருக்கு, பிரஷ் இருக்கு, எழுந்திரு மாமா. ஷவர் பாத் இருக்கு, டவல் இருக்கு, குளிச்சிடு மாமா. தோசை ரோஸ்ட் இருக்கு, டீ இருக்கு, குடிச்சிடு மாமா.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே, அடக்கலக்குது பாரு இவ ஸ்டைலே. சிக்கு வார சிக்கு வார மயிலே, இவ ஓகே நான் அடி தூளே.
அச்சகாலி பண்ணுதில்ல தில்ல, ஹே புச்ச கூட இப்போ சொல்ல சொல்ல.
என்னுடைய இந்த வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா please subscribe my dubbing dream. இந்த மாதிரி கிட்டத்தட்ட அறுபது டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் நம்ம சேனலில் ட்ரை பண்ணியிருக்கேன். கமெண்ட்ல லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எந்த வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. Please subscribe and share my dubbing dream. கனவுகளோடு வாழ்வோம், மற்றவரின் கனவுக்கும் கை கொடுப்போம். நன்றி.